Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2025 ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது 2025 பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3 இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் இந்த ஆண்டுக்கு ஒரு சிறப்புங்க 2025 ஆண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2020 ஆண்டுல பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களை என்னுடைய அனுபவத்தை எல்லா கிரகமுமே பலம் வாய்ந்தது தான். ஒன்று கைவிட்டாலும் இன்னொரு கிரகங்கள் கை தூக்கி விடக்கூடிய நிலை தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது குரு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 நடைபெறுகின்றது. இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்கரமாக இருக்கின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய ஒரு கிரகம். இந்த மூன்றுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இப்ப கடகத்துல வக்கரமாக இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது. இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயிற்சி ஆகின்றார்கள் 18/5/2025. அடுத்தது வரப்போகுது இந்த கிரகம் நிதானமா நடைபயிறக்கூடிய கிரகம், கர்மாவின் பலனை கேட்ட பலனை தரக்கூடிய ஒரு கிரகம். ஆண்டி முதல் அரசன் வரை, அரசன் முதல் ஆண்டவன் வரை அத்தனை பேரையும் படாத பாடுபடுத்துகிற ஒரு கிரகம். ஒரு வினை இருந்தால் அந்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடிய ஒரு கிரகம்னா சனி பகவான். அச்சம் கலந்த பார்வையோடு பார்க்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய பயிற்சியும் 2025 நடக்குது. 2024 பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாகி வக்ர நிவர்த்தியுமாகி விட்டார். இந்த காலகட்டத்தில் 2025 பிறக்கின்றது. கடந்த காலத்துல ஒரு மோசமான ஒரு நிலை தொழிலையும் வாழ்க்கையிலையும் சந்தித்து ஒரு கலங்கி போன ஒரு மனநிலையோட, ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில, வாழ்ந்த ஒரு காலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு. இந்த ஆண்டு 2022 பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால், நற்பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டாக, நன்மை தரக்கூடிய ஒரு ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக, கோடி கோடியாக கொட்டும் என்று சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும் என்பதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். மேஷம் தலையாக இருந்தாலும் கூட பாதம் கும்பம். அதுவும் சனி பகவான் எங்க போறாருன்னு பாருங்களேன், குருவினுடைய இடத்துக்கு போவதனால சனி பகவானுடைய தாக்கமும் கெடுபலனும் குறைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். பேசுற பேச்சு இல்லை, தவறான மனிதருடைய தொடர்பு இல்லாம இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் ஒரு குறிப்பா சொல்ல போனோம்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வாக்குல சனி என்று சொல்வேன். பேசும்போது நிதானமா இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இக்காலகட்டத்துல சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா ஒரு நிகழ்வை சொல்றேன், பிறர் விஷயங்களை தேவையில்லாம மூக்க நுழைக்காம இருந்தாலே துலாம் ராசிக்கு பாதி பிரச்சனை கிடையாது. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள்லாம் குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறிப்பா நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்ற ஒரு காலம் இந்த 2025 துலாம் ராசிக்கு. தம்பதியிடையே கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை சற்று கவலை தரக்கூடியதுதான் இருக்கு. சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வந்து மறையும். காரணம் என்னன்னு பார்த்தா 2025 முதல் ஒரு 4 மாத காலம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில வக்ரமாயிருக்கார். ஏன்னா நான் சொன்னேன் அல்லவா, குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் இந்த கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து காக்கின்ற ஒரு சக்தி செவ்வாய்க்கு உண்டு. அதைத்தான் நான் தொடர்ந்து செவ்வாய் பயிற்சியும் பேசி வருகிறேன். காரணம் என்னன்னா, பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர்வதற்கும் இவன் தான் காரணம். செவ்வாய் முருகன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் நாள் தெய்வமாக இந்த ராசிக்கு அமைந்தாலும் கூட, இந்த கிரகத்துக்கு அமைந்தாலும் கூட, இந்த அங்கார பதவியை வாங்கி கொடுத்தவர் மகா கணபதி. அந்த வகையில பார்க்கும்பொழுது அரசு துறையில யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய பொதுத்துறையில இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஒரு 4-5 மாத காலம். ஏன்னா புரிந்து கொள்வதில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவும், ஒரு மந்த கதியில மனசு இயங்கும். அதாவதுங்க, நாம் புரிந்து கொண்டாலே போது வெற்றியை நாம் தக்க வைத்துக் கொள்ளலாம், இழப்புக்கு ஈடு செய்து விடலாம். அப்போ நல்லா கவனமா கேளுங்க, ஒரு முறைக்கு 2 முறை. காரணம் என்ன, புரிந்து கொள்ளக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதனால கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாளி தொழிலாளி புரிஞ்சுக்கணும், அப்பா பிள்ளை புரிஞ்சுக்கணும், ஏன் காதலன் காதலியும் புரிஞ்சுக்கணும் இந்த காலகட்டத்தில். காரணம் என்னன்னா, திருமண உறவை பொறுத்த வரைக்கும் கவனமா அடியெடுத்து வைங்க. அதாவதுங்க, ஒரு கத்திரிக்காய் வாங்கும்போது கூட பார்த்து வாங்குறோம், வெண்டைக்காய் வாங்கும்போது கூட பார்த்து வாங்குறோம், முருங்கைக்காயை முறுக்கி பார்த்து வாங்குறோம், ஏன் தங்கத்தை கூட உரசி பார்த்து வாங்குறோம். ஆனா திருமணத்துல எடுத்தோம் கவுத்தோம்னு துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடாது. ஆண்களை விட பெண்கள் முழு கவனமா இருக்கணும். செவ்வாய் வக்ரகதி இருப்பதனால நிதானமான ஒரு போக்கை கையாளுங்கள். காரணம் என்னன்னா, அரசு துறையில ஒரு வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பு, கிடைத்த வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு காரணம் செவ்வாய்.
அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் 2025 துலாம் ராசிக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். காரணம், குரு பகவான் வக்ரத்துல இருக்காரு. சுப விரய செலவுகளால் மன நிறைவை தரக்கூடிய நிலையில களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருக்கின்றார். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து மிகுந்த நற்பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டு 2025 துலாம் ராசிக்கு. தொழில் ரீதியாக இருந்த வம்பு வழக்குகள் எல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள் இழுத்து வடித்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் நல்லவன் கெட்டவனை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை, குடும்பத்துல வாழ்க்கையில குழப்பம் தந்தவர் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். யாரு பார்த்தாலும் என்ன வெறுக்கிறாங்க ஐயா, நல்ல தொழில் தான், நல்ல பிள்ளை தான், நல்ல குடும்பம் தான், ஆனா ஏன் ஒரு மன நிறைவு இல்லை? அதுக்கு காரணம் புதன். அந்த புதன் பக்கபலமாக இருப்பதனால, குறிப்பா சொல்லப்போனா 4 கிரகங்கள் நலமாக இருப்பதனால துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம். என்னை பொறுத்தவரை களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனாலும், செல்வம் செல்வாக்கும் அதிகரிக்கின்ற ஒரு காலமாக இருப்பதனாலும், தொந்தரவுகள் படிப்படியாக விலகுகிற ஒரு காலமாக இருக்கும். அதே நேரத்தில் வருங்காலத்தை பற்றிய ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம், அது பள்ளியில படிக்கும் போது கல்லூரியை பற்றிய பயம், கல்லூரியில படிக்கும் போது திருமணத்தை பற்றிய பயம், திருமணத்தில் இருக்கும்போது வாழ்வியலை பற்றிய பயம், அந்த பயமே இல்லாத ஒரு நிலை உருவாகும். குறிப்பாக நல்லா பார்த்தீங்கன்னா நினைத்ததை முடிக்கின்ற ஒரு அற்புதமான தருணம் 2025. இழந்ததை திரும்ப பெறுவதோடு, நீண்ட நாள் வருத்திய நோய்கள் மாறுவதோடு, இதுவரை விரய செலவை மட்டுமே சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அத்தனையும் சுப செலவாக மாறுகிற ஒரு தர்மம் துலாம் ராசிக்கு. நீடித்த நோய் அகலும், நிம்மதி தருகிற ஒரு காலம். கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது பழகும் போது பேசும் போது தவறான மனிதர்களுடைய தொடர்பை ராகு ஏற்படுத்தி தந்தாலும் நிதானமாக இருந்து விட்டாலே போதும். இந்த ரெண்டு துலாம் ராசிக்கு 2025 ஒரு பழக்கம் உண்டு கிராமத்துல. சாட்சிக்காரங்காலில் விடறத விட சண்டைக்காரங்காலில் விடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகமும் உங்களுக்கு துணை இல்லாவிட்டாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. சனி பகவான் ஒருவன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணை இருந்து விட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில உயர்ந்த உன்னதமான நிலையை அடைவீர்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், வலது கையில சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கிய வடிவம். இந்த ஆலயத்தில் வரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்யுங்க. உங்க கையினாலே அவர் பாதம் தொட்டு வணங்குங்க. ஒரு 5 நிமிஷம் அவர்கிட்ட நில்லுங்க, மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க. 7 தலைமுறையுடைய சாப பாவங்களிலிருந்து காப்பாற்று. ஏன்னா இவனுடைய தந்தை தான் பிதுர்காரகன், ஆத்மகாரகன் சூரியன். ஒண்ணும் இல்ல, மூணே மூணு பேர் சொல்லுங்க. சாயா புத்திராய, சூரிய புத்திராய, சிவப்பிரியாய என்று மனமுருக வருவீர்களானால் 2024 ஆண்டில் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஒரு விடை தருவதோடு இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான காலம் 2025 துலாம் ராசி.